கோவை மாவட்டம் புலியகுளம் அடுத்த பெரியார் நகர் பகுதியில் சோனியா காந்தியின் பிறந்தநாளை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு நடத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடிய காங்கிரஸ் கட்சியினர். மாநிலங்களவை உறுப்பினரும் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவருமான சோனியா காந்தியின் எழுபத்தி எட்டாவது பிறந்த நாள் நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக கோவை புலியகுளம் பெரியார் நகர் பகுதியில் ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் அமைப்பின் மாநகர் மாவட்ட தலைவர் எம் எஸ் பார்த்திபன் தலைமையில் சோனியா காந்தியின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. முன்னதாக அந்த பகுதியில் உள்ள பண்ணாரியம்மன் திருக்கோவிலில் சிறப்பு வழிபாடு நடத்திய காங்கிரஸ் கட்சியினர் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட ஐஎன்டியூசி தொழிற்சங்க தலைவர் கோவி செல்வம் மற்றும் முன்னாள் கவுன்சிலர் சோபனா செல்வம் ஆகியோர் ஏழை எளிய மக்களுக்கு இலவச வேட்டி சேலைகளை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட பொருளாளர் சவுந்தரகுமார், கணபதி அசோக்குமார், மோகன்ராஜ், சிவாஜி ராஜன், மணிகண்டன், சர்க்கிள் தலைவர் கணேசன், ராஜமாணிக்கம், சுரேஷ், தனபால், ரமேஷ், பாப்பாத்தி, காந்தி பாபு, சேவாதளம் செந்தில், ஐஎன்டியூசி செல்வராஜ், செரி லூயிஸ், வின்சென்ட், நித்யானந்தன் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.